சாண்டில்யனின் ராஜதிலகம் Adhyayam ஐம்பத்தி இரண்டு. உக்ரோதயம். காஞ்சி மாநகரத்திற்கு தென்மேற்கில் காவிரியின் கரையில் இருந்த கங்க நாட்டு தலைநகரான தழைக்காட்டுக்கு நேர் கிழக்கில் இப்பொழுதுள்ள கர்நாடக ராஜ்யத்தின் தென்பகுதியான கங்கர்கள் ஆண்டு வந்ததால் கங்கநாடு என்று அழைக்கப்படக்கூடிய கங்கவாடியின் எல்லை காட்டில் பாசறை அமைத்துக் கொண்டிருந்த பல்லவ மன்னனான பரமேஸ்வரவர்மன் தனக்கு எதிரே நிறுத்தப்பட்டிருந்த சாளுக்கிய உப தளபதியான வீரபாகுவை பல வினாடிகள் கூர்ந்து நோக்கினான். சிறிது தற்பெருமையுடையவனானாலும் கோழையில்லாத வீரபாகுவும் பல்லவ மன்னனை துணிவுடன் நிமிர்ந்து பார்க்கவே செய்தான். ஆஜானுபாகுவான அகன்ற மார்புடனும் வதனத்துடனும் வயதான காலத்திலும் அதிக நரைமுடியில்லாதவனும் வீரக்கலை சொட்டும் கண்களுடனும் காட்சியளித்த பரமேஸ்வரனை நோக்கிய வீரபாகுவின் கண்களில் வியப்பு மிதமிஞ்சித் தெரிந்தது. இத்தகைய பராக்கிரமசாலியா எதற்கு போரிடாமல் காஞ்சி நகரை விட்டு அகன்றான் என்று தனக்குள்ளேயே வினவிக்கொண்டான் வீரபாகு. பரமேஸ்வரவர்மனின் ஆராய்ச்சி கண்கள் தன் இதயத்தை ஊடுருவி விடுவதைப் போலிருந்ததை கவனித்த விக்ரமாதித்தன் உபதளபதி பல்லவ மன்னனிடம் தான் எதையும் ஒளிப்பதில் அர்த்தமில்லை என்பதையும் புரிந்து கொண்டான். பல்லவ மன்னனின் மார்பில் இருந்த பொற்சங்கிலியின் நடுவில் மிக பெரியதாய் நெருப்பு துண்டத்தை விட அதிக பயங்கரமாய் ஜொலித்துக் கொண்டிருந்த அந்த ஒரு பெரிய மாணிக்க கல்லை கண்ட வீரபாகு, அதுதான் உலக பிரசித்தி பெற்ற உக்ரோதயமாக இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தது அன்றி, இந்த கல் யாரிடம் இருக்கின்றதோ அவர்களுக்கு தோல்வி இல்லை என்று சொல்வார்களே, அப்படி இருக்க பல்லவ மன்னன் நம்மிடம் எப்படி தோல்வி அடைந்தான் என்று உள்ளூர கேட்டுக்கொள்ளவன் செய்தான். வீரபாகுவின் உள்ளத்தில் ஓடிய சிந்தனையை புரிந்து கொண்ட பரமேஸ்வரவர்மன் உதடுகளில் சற்றே புன்னகை படர்ந்தது.
சாளுக்கிய உபதளபதி, உங்களிடமிருந்து ஓலை கிடைத்துவிட்டது. அதைத் தவிர நீங்கள் சொல்ல வேண்டியது ஏதாவது பாக்கி இருக்கிறதா என்று வினவினான். வீரபாகுவும் தனது இதழ்களில் இள நகையை படரவிட்டுக் கொண்டான். அப்படி ஏதாவது இருந்தாலும் அதை நான் சொல்வேன் என்று பல்லவ மன்னர் எதிர்பார்க்கிறாரா என்று பதிலுக்கு வினவும் செய்தான் அச்சம் சிறிதுமற்ற குரலில். இல்லை, எதிர்பார்க்கவில்லை. நீங்கள் சொல்ல வேண்டியது எதுவும் இருப்பதாகவும் தெரியவில்லை. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் அனைத்தையும் ஓலைகளில் தெளிவாக எழுதியிருக்கிறார் என்று கூறிய பரமேஸ்வரவர்மன் பக்கத்தில் நின்றிருந்த இந்திரவர்மனை நோக்கி, சாளுக்கிய நாட்டு உபதளபதியும் அவருடன் வந்திருக்கும் நான்கு வீரர்களும் காவலில் இருக்கட்டும். அவர்களுக்கு வேண்டிய சௌகரியங்கள் ஏதும் குறைய வேண்டாம் என்று உத்தரவிடவே இந்திரவர்மன் வீரபாகுவை முன்னால் செல்லவிட்டு மன்னன் இருப்பிடத்திலிருந்து அவனை அகற்றிச் சென்றான். அவ்விருவரும் சென்றதும் தனது ஆசனத்தில் அமர்ந்து கொண்ட பரமேஸ்வரவர்மன் சற்று எட்ட நின்ற தனது தளபதியான பலபத்ரவர்மனை கிட்டே வரச் சொல்லி எதிரே இருந்த மஞ்சத்தில் வீரபாகுவிடமிருந்து கைப்பற்றிய ஓலைகளை புரட்டி வைத்து அவற்றில் தனது கவனத்தை மீண்டும் செலுத்தினான். நீண்ட நேரம் அவற்றை ஆராய்ந்த பரமேஸ்வரவர்மன் மனதில் பலத்த சந்தேகம் ஏற்பட்டதற்கான அறிகுறி அவன் வதனத்தில் படர்ந்தது. அந்த சந்தேகம் காரணமாக வினவினான் பல்லவ மன்னன். பலபத்ரவர்மரே, நீங்கள் வீரபாகுவை சிறைப்பிடித்த விஷயத்தை இன்னொரு முறை விளக்குங்கள் என்று. எதற்காக ஏற்கனவே தானும் இந்திரவர்மனும் விவரித்ததை மீண்டும் மன்னன் விளக்கச் சொல்கிறான் என்பதை உணராத பலபத்ரன் மன்னன் உத்தரவை புறக்கணிக்க முடியாததால் மறுபடியும் அந்த பழைய கதையை விவரிக்கத் தொடங்கினான். நானும் இந்திரவர்மனும் சிறைப்பட்ட விஷயத்தை தங்களுக்கு ஏற்கனவே விளக்கிவிட்டேன். நாங்கள் சிறைப்பட்ட மூன்றாவது நாள் இரவு சிறைக்கூடத்தை காவல் புரிந்த வீரர்களில் இருவர் அன்றிரவு போர் மந்திரியின் முக்கிய ஓலை ஒன்றை தாங்கி வீரபாகு கங்கநாடு செல்லப்போவதாக பேசிக்கொண்டார்கள். இதை கேட்டதும் திகைப்படைந்தோம். எப்படியும் வீரபாகுவை சிறை செய்து ஓலை விஷயத்தை அறிய தீர்மானித்தோம். அன்று எங்களுக்கு உணவு கொண்டு வந்த இருவரையும் கட்டி போட்டு சிறையிலிருந்து தப்பினோம். பிறகு நமது புரவிச்சாலைக்கு சென்று அங்கிருந்து இரு புரவிகளை அவிழ்த்து எடுத்துக்கொண்டு கங்க நாட்டு சாலையை நோக்கி விரைந்தோம். நடுவே மறைந்திருந்த பல்லவ வீரர் நால்வரையும் உடனழைத்துக் கொண்டோம் என்று சொல்லிக்கொண்டே போன பலபத்ரனை சைகையால் எத்தனை அறைகள் இருக்கின்றன என்று வினவினான்.
நாங்கள் சிறை வைக்கப்பட்டிருந்த பகுதியில் மட்டும் பத்து அறைகள் என்றான் பல்லவ தளபதி. அந்த பத்து அறைகளில் உங்கள் அறை எங்கிருந்தது என்று கேட்டான் பல்லவ மன்னன். நடுவில் என்றான் பலபத்ரன். பத்து அறைகள் இருக்க நடுவில் இருந்த உங்கள் அறைக்கு எதிரில் வந்து சிறைக்காவலர் இந்த ஓலையை பற்றி ஏன் பேச வேண்டும் என்று வினவினான் பரமேஸ்வரன். இதற்கு என்ன பதில் சொல்வது என்று அறியாத பலபத்ரன், உலவிக் கொண்டிருந்த சிறைக்காவலர் ஏதோ எங்கள் அறைக்கு எதிரில் நின்றார்கள், பேசினார்கள் என்று கூறினான். பல்லவ மன்னன் லேசாக நகைத்துவிட்டு, பேச வைக்கப்பட்டார்கள் என்று சொன்னார். பலபத்ரவர்மன் முகத்தில் வியப்புக்குறி படர்ந்தது. பல்லவ மன்னன் மனதில் ஓடிய எண்ணங்களை புரிந்து கொண்டதால், அப்படியானால் என்று ஏதோ சொல்லத் துவங்கினான். ஆம், எல்லாம் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் நடத்திய நாடகம். சாளுக்கிய போர் பற்றிய முக்கிய ஓலையை விக்ரமாதித்தன் நண்பனான பூவிக்ரமனுக்கு எழுதுகிறார். அந்த ரகசிய ஓலை அனுப்பப்படும் விஷயம் சாதாரண சிறை காவலருக்கு தெரிகிறது. அதை அந்த காவலர் உங்கள் அறைக்கு எதிரில் நின்று பேசுகிறார்கள். பிறகு நீங்கள் சிறையிலிருந்து தப்புகிறீர்கள். சிறைக்கூடத்தை காவல் செய்யும் நூற்றுக்கணக்கான வீரர்கள் உங்களை பிடிக்கவில்லை. இதெல்லாம் விசித்திரமாயில்லை என்று சொல்லிக் கொண்டு போன மன்னனை இடைமறித்த பலபத்ரன், மன்னவா, நாங்கள் உணவு கொண்டு வந்த சாளுக்கிய வீரர்களின் உடைகளை அல்லவா அணிந்திருந்தோம் என்றான். பரமேஸ்வரன் நிகழ்ச்சியுடன் தனது தளபதியை நோக்கினான். நீங்கள் உங்கள் உடையிலேயே வெளியே வந்திருந்தாலும் உங்களை யாரும் தடை செய்திருக்க மாட்டார்கள். ஏன் தெரியுமா என்று வினவினான் பல்லவ இளவல். ஏன்? தளபதியின் குரலில் சந்தேகமும் வியப்பும் இருந்தது. வீரபாகுவை நீங்கள் பிடித்து இந்த ஓலையை என்னிடம் கொண்டு வர வேண்டும் என்பது ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் திட்டம் என்று திட்டவட்டமாக சொன்னான் மன்னன். இதனால் அவருக்கு என்ன லாபம்? பலபத்ரன் கேள்வியும் திட்டவட்டமாக வெளிவந்தது. இந்த ஓலைகளில் கண்ட போர் திட்டப்படி நாம் படைகளை நடத்தி செல்வோம். ஆனால் அதற்கு நேர் எதிரான திட்டப்படி பூவிக்கிரமன் நம்மை சூழ்ந்து கொள்வான். எதிர்பாராத தாக்குதலில் நமது படைகள் முறியடிக்கப்படும். இதைத்தான் சாளுக்கிய போர் மந்திரி எதிர்பார்க்கிறார். அவர் தந்திரம் புரியவில்லையா உங்களுக்கு என்று வினவிய மன்னவன், இன்றிரவு நம் உபதளபதிகளையும் இந்திரவர்மரையும் இங்கு கூட்டுங்கள். இதற்கு நேர் எதிரான போர் திட்டத்தை வகுப்போம் என்று உத்தரவிட்டான் பல்லவ பரமேஸ்வரவர்மன். பிறகு பலபத்ரன் போகலாம் என்பதற்கு அறிகுறியாக கையையும் அசைத்தான். பலபத்ரன் வெளியே சென்ற பிறகு மீண்டும் அந்த ஓலைகளை ஆராய முற்பட்டான் பரமேஸ்வரவர்மன். திரும்ப திரும்ப பல முறை அந்த ஓலைகளை ஆராய்ந்த பிறகு தனது இருப்பிடத்தை விட்டு வெளியே புறப்பட்டான்.
பல்லவ மன்னன் அமைத்திருந்த பாசறை காட்டுப்பகுதியில் இருந்தபடியால் அவனது படைப்பிரிவுகள் மரங்களின் அடியிலும் இடையிடையே இருந்த புல்வெளியிலும் தங்கியிருந்தன. அரசனுக்கும் முக்கியமான படைத்தலைவர்களுக்கும் சில துணி கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருந்த எனவே ஒழிய படை வீரர்கள் வானக்கூரையின் கீழேதான் தங்கியிருந்தார்கள். எங்கும் சதா புரவி வீரர்கள் நடமாட்டம் இருந்து கொண்டே இருந்தது. கூடாரத்தின் வாயிலில் வந்து கூடார துணி தலையில் துழாவ மிக கம்பீரமாக நின்ற பரமேஸ்வரவர்மன் தனது படைப்பிரிவை நோக்கி பெருமிதம் கொண்டான். காஞ்சியை போரின்றி விக்ரமாதித்தன் கையில் ஒப்படைத்து தான் வெளிப்போந்து விட்டதால் தனது படையின் சிறந்த புரவி தன்னிடம் தங்கிவிட்டதை நினைத்து, இந்த பதினையாயிரம் புரவி வீரர்கள் கொண்டு கங்க மன்னனை முறியடிப்பது ஒரு பெரும் காரியமல்ல என்று உள்ளூர சொல்லிக்கொண்டு மகிழ்ச்சியையும் அடைந்தான். அவரது வலையில் தான் அத்தனை சுலபமாக விழுந்து விடுவேன் என்று ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் நினைத்ததை எண்ணி சிறிதளவும் வெகுளவும் செய்த பல்லவ மன்னன், பொறுங்கள் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரே, உங்கள் திட்டம் தவிடு பொடியாவதை கண்கூடாக காணப்போகிறீர்கள் என்று மனதுக்குள் கருவிக்கொள்ளவும் செய்தான். பிறகு தனது புரவியில் ஏறி காட்டின் ஊடே சென்று தனது படைப்பிரிவுகளை பார்வையிட்டான். உச்சி வேளை வரையில் படைகளை பார்வையிட்டு பிற்பகலில் மீண்டும் தனது கூடாரத்திற்கு வந்த மன்னவன் உணவருந்திய பிறகு அன்று மாலை வரை பெரும் பலகையொன்றில் ஏதேதோ கோடுகளை இழுத்து திட்டங்களை தீட்டிக் கொண்டே இருந்தான். சில ஓலைகளையும் எடுத்து ஏதேதோ குறிப்பிட்டுக் கொண்டிருந்தான். அன்றிரவு குறிப்பிட்ட நேரத்தில் பலபத்ரவர்மனும் உபல தளபதிகளும் வந்தபோது மன்னன் திட்டம் பூராவும் உருவாயிருந்தது. தமது ஆசனத்தையும் எதிரே இருந்த மஞ்சத்தையும் சுற்றி தளபதியையும் உபதளபதியையும் நிற்க வைத்த பரமேஸ்வரவர்மன் முதலில் மஞ்சத்தின் மீது ஒரு புறத்தில் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரின் ஓலைகளையும் மற்றொரு புறத்தில் தான் பிற்பகலில் தயாரித்த ஓலைகளையும் விரித்து வைத்தான். பலபத்ரவர்மரே, இந்திரவர்மரே, உபதளபதிகளே, இந்த இரு ஓலை பிரிவுகளையும் பாருங்கள். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் நம்மை ஏமாற்ற தயாரித்துள்ள திட்டம் இது என்று இரு ஓலைப்பிரிவுகளையும் மாறி மாறி காட்டினான். அவற்றை நீண்ட நேரம் ஆராய்ந்த பல்லவ தளபதியும் ஒற்றனான இந்திரவர்மனும் உபதளபதிகளும் ஸ்தம்பித்து நின்றனர். வீரபாகு கொணர்ந்த ஓலைச்சுவடிகளை கொண்டு எத்தனை பாதாளத்தில் தங்களை அமிழ்த்த இருந்தார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்பதை உணர்ந்ததால் உக்கிரமான பெருமூச்சும் சீற்றமுமான சொற்களும் அவர்களிடமிருந்து வெளிவந்தன. பரமேஸ்வரவர்மன் முகத்தில் மட்டும் எந்தவித உணர்ச்சியும் இல்லை. மிகச் சாந்தமாக அந்த ஓலைகளின் திட்டத்தை விளக்க முற்பட்டு, நமது படைப்பிரிவு இப்பொழுது காவிரியின் கிழக்கு பகுதியில் இருக்கிறது. நமது நேர் மேற்கில் காவிரியின் தென்கரையில் இருக்கிறது பூவிக்ரமன் தலைநகரான தலைக்காடு. கங்க நாட்டு படைகள் கங்க நாட்டு எல்லையில், அதாவது நமக்கு வெகு அருகில் இப்பொழுது இருக்கின்றன. ஆகவே இந்த காட்டில் நம்மை திடீரென தாக்கச் சொல்லி எழுதியிருக்கிறார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். மேலோட்டமாக பார்ப்பதற்கு இது சிறந்த திட்டம், சுலபமான திட்டமும் கூட. ஆனால் காட்டில் இருக்கும் படைகளை தாக்குவது அவ்வளவு சுலபம் அல்ல. அடர்ந்த அடவியில் புரவிப்படை வேகமாக நுழைவது கஷ்டம். ஆகவே இந்த திட்டத்தை நம்பி எதிரிகள் நம்மை தாக்குவதற்கு முன்பு நாம் அவர்களை தாக்க முன்னேறுவோம் என்று ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் எதிர்பார்க்கிறார். அப்படி நாம் முன்னேறினால் காட்டின் பாதுகாப்பை இழப்போம். எதிரியின் படைகள் இப்படி நம்மை வளைத்துக் கொள்ளும் என்று கூறி தான் தயாரித்திருந்த ஓலைச்சுவடிகளை காட்டினார். பரமேஸ்வரவர்மன் பிறகு அந்த ஓலைகளை சேர்த்து கட்டி வைத்துவிட்டு தான் கோடிட்டிருந்த பலகையை எடுத்து மஞ்சத்தின் மீது வைத்தான். பிறகு மடியிலிருந்த குருவாளை எடுத்து அந்த பலகை மீது வீசினான். அதன் முனை அந்த கோடுகளின் இணைப்பில் இருந்த ஒரு புள்ளியில் போய் நிலைத்தது. அதை சுட்டிக்காட்டிய பரமேஸ்வரவர்மன், இந்த இடத்தில் நாம் எதிரிகளை சந்திப்போம் என்று வீராவேசத்துடன் கூறினான். குருவாளின் கூர்முனை தொட்டிருந்த புள்ளியை கவனித்த பலபத்ரவர்மன், விளிந்தை என்று கூறினான் உணர்ச்சியுடன். ஆம், விளிந்தையில் சந்திப்போம் கங்கனை. அங்கு பாடம் கற்பிப்போம் அவனுக்கு. அந்த பாடம் விக்ரமாதித்தனையும் சிறிது கலங்கச் செய்யும் என்றான் பரமேஸ்வரவர்மன். அடுத்த வாரம் படைகள் இங்கிருந்து நகர வேண்டும். அதற்காக ஏற்பாடுகள் துவங்கட்டும் என்றும் உத்தரவிட்டான். தன் மார்பில் செங்கதிர்களை வீசிய உக்ரோதயத்தை தனது வலது கையால் இறுக பற்றி கொண்ட பரமேஸ்வரவர்மன், ஆண்டவன் பிரசாதமான இந்த மாணிக்கம் விழுந்தையில் எதிரிகளை புறமுதுகு காட்டச் செய்யும் என்றும் கூறினான். அன்று முதல் தளவாடங்கள் சேகரிப்பும் உணவு சேகரிப்பும் மற்றும் பல ஏற்பாடுகளும் துரிதமாக நடந்தன. அன்றிலிருந்து எட்டாவது நாள் விழுந்தையை நோக்கி பல்லவன் படைகள் நகர்ந்தன. உக்ரோதயம் அகன்ற மார்பில் ஆடி ஆடி அசைய பரமேஸ்வரவர்மன் அதிசயம் என்ற தனது புரவியில் ஏறி படைகளின் முன்னணியில் சென்றான்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.